தூத்துக்குடி மாவட்டம் வியாழக்கிழமை சந்தை. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு தொடங்கி 9 மணிக்கு சந்தை முடிவடையும். சந்தையோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 19 கிலோமீட்டர் சந்தையோட இது. நீங்க மதுரை அந்த வெளியூர்ல இருந்து, அண்ணா இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
14,500.
14,500.
14,500. நல்ல பிரவுன் கலர்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. பல்லு போடாத குட்டியா இப்படி பல்லு போட்டதா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் கோயிலுக்கு கொண்டு போகிறோம்.
தென்காசி மிக்கிலாய் கோயில்.
தென்காசி மிக்கிலா கோயிலுக்கு கொண்டு போகிறோம்.
ஓ, தென்காசிக்கு.
ஆமாம்.
ஏன் அப்ப அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
இல்லை, நமக்கு ஊர் கருவேக்குளம் தான்.
சரி
இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க.
சரி,
அதனால இங்கே வந்து பார்த்தோம், நல்லா ரேட்டும் கம்மியாக இருக்குது, குட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது.
கம்மியா இருக்கு. சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு கேட்டீங்க?
17 ரூபா சொன்னாங்க.
17 ரூபா சொன்னாங்க, 14,500 ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்க.
சரி, ம்,
அதுக்கிட்டங்கன்னா குட்டியும் தண்ணியும் அடைக்காம நல்ல குட்டியாக தர்றாங்க.
நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க?
ஒரு 18 கிலோ கண்டிப்பாக கறி இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கறி மட்டும்.
சரி
அதனால் அது மாதிரி நாங்கள் காயடிக்கே கிடா தான் கேட்டோம். இந்த ரேட்டுக்கு இது வந்து நல்ல மதிப்புக்கு ஏற்ற கிடா தான்.
சரி, நல்ல கடை தான். Okay okay. நண்பர்களே, மதுரை அந்த சைடு இருந்து வர்றவங்க, கார்ல வர்றவங்க தூத்துக்குடி டோல்கேட் தாண்டினோடனே பாலத்துக்கு அடியில கூடி ரைட் சைடு கட் பண்ணணும். அண்ணா வாங்க வாங்க வாங்க. என்ன முடிஞ்சிட்டா? என்ன வரைக்கும் முடிஞ்சது? முடியலை. Jagadeesan, hi bro. Hi hi bro, good morning. Good morning அண்ணா, வாங்க வாங்க வாங்க. ஆமா ஆமா, என்ன நல்ல கடா ஒன்று வச்சிருக்கீங்களா? என்ன விலைக்கு? என்ன விலையில கிடக்கு?
இடம் வந்து 15 ரூபா சொல்லுதோம்.
15. சரியா தான் சொல்றிய.
13.5 கேட்டிருக்காங்க.
13.5க்கு கேட்டிருக்காங்க.
14னா கொடுத்துருவோம்.
500 ரூபா இதுல கிடக்கு.
ஆமா,
சரி, இட மதிப்பு என்னென்ன வரும்? காய் அடிச்சதா?
இடம் மதிப்பு வந்து 15 கிலோ வரும்.
15 கிலோ வரும்.
5 கிலோ
ம், காய் அடிச்ச குட்டியா?
18 கிலோ வரும்.
ம், 18 கிலோ வரும் காய் அடிச்ச குட்டி.
காயடிச்ச காய்.
சூப்பர்.
ஆமா, காயடிச்சு.
கோயிலுக்கு அருமையா கொண்டு போகலாம். என்ன நல்லா இருக்கு.
ஆமா.
ஓகே, நல்ல ஒன்று ஓல உள்ள கலர்.
ராஜண்ணே வானே.
என்ன வாங்க வாங்க, வணக்கம். இந்த வியாபாரி சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு?
சந்தை இன்னைக்கு நமக்கு வியாபாரம் சுமாரா தாயா இருக்கு.
ம் ம், மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்போ.
மற்றவங்களுக்கு அவங்களுக்கு பச்சை காலில் வந்திருக்காங்க. உங்களுக்கு நான் இன்னைக்கு கிளி சீட்டு எடுக்கல, எடுக்காம இருக்கு.
ஆ சரி,
காலையிலே ரொக்க அடிச்சா இன்னைக்கு எடுக்க மாட்டேக்கு.
எடுத்துரும் எடுத்துரும். நல்ல சூப்பரான உருப்படி தானே வச்சிருக்கீங்க. உள்ள போயிட்டுறதுக்குள்ள எடுத்துரும். ம்,
நெட்ல விட்டுறாத. ஊரே எனக்கு வியாபாரம்.
வாங்க மகேசனே, என்ன பக்ரீத் உங்களுக்கு தான் போலுக்க? ஹாய் சங்கர், பக்ரீத்துக்கு நல்ல நல்ல குட்டியா வச்சிருக்கீங்களா? ஆமா, மகேஷ் அண்ணன் பக்ரீத்துக்கு அருமையான குட்டி வச்சிருக்காங்க. லோ பட்ஜெட் குட்டி வேணும்னா மகேஷ் அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
10 குட்டி கிடக்கு.
சரி, 10 குட்டி.
வீட்டில் 60 குட்டி கிடக்கு.
வீட்டுல 60 கிடக்கு, இங்க 10 கிடக்கு.
6 கிடக்கு. ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு மக்காத்தான் இருக்கு.
பக்ரீத்தை கணக்கு பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படி
அது கணக்கு பண்ணி தான் வச்சுருக்கேன். நீ கேட்கலையே ஒருத்தரும்.
கேட்கல. ரைட், யாரும் கேட்டாங்கன்னா உங்களுக்கு அடிக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. என்ன ஓனர் எடுத்துட்டேன், டாக்ஸ் ப்ராப்ளம் வரும் இப்போ. வா அஜித்,
வாங்க.
கருப்பு கிடா தம்பி வச்சிருக்காப்ல. என்ன ரேட்ல கிடக்கு?
9500.
9500. சூப்பர். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
13 கொண்டு வந்தேன்.
ஃபுல்லா கருப்பு எப்பவுமே கிடைக்கும்ண்ணே.
எப்பவுமே கிடைக்கும்.
ரைட். கருப்பு வேணும்னா தம்பியை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்பர் வேணும்னா என்கிட்ட கேளுங்க. ரெண்டு குட்டி இல்லை வாங்கியாச்சா? அப்படி ஓகே. வா தம்பி வா. இந்தா, பேசு. என்ன தம்பி நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு விற்பனைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்த?
ஒரு குட்டி.
தம்பி வந்து வியாபாரி, கறிக்கடை வச்சிருக்கான். பார்க்க சாதாரண ஆள் நினைக்காதீங்க. இந்த எத்தனை குட்டி கொண்டு வந்த?
ஆ ஒரு குட்டி தான் கொண்டு வந்திருக்கேன்.
எத்தனை குட்டி கொண்டு வந்த? ஒண்ணு. என்ன விலை சொல்ற? பார்த்து விலை சொல்லு.
6 ரூபா சொல்கிறோம்.
6000. கருப்பு கிடா 6000.
ஆமாம், கருப்பு கடா.
எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா?
ஆமாம், 4,500 கேட்டிருக்காங்க. 5 ரூபானா கொடுத்துட வேண்டியதான்.
5 ரூபானா கையில கொடுத்துடலாம். சூப்பர். ரைட். லைவ்ல போயிட்டு என்ன? ஆனா இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் இந்த சந்தை, வியாழக்கிழமை சந்தை. இந்த நாட்டுக்குட்டிகள் மட்டும் அதிக அளவுல வரும் இந்த சந்தை. இந்த கொடிஆடு அப்படிங்கிற வர்க்கம் இந்த உள்ளூர் வியாபாரிகள் அவ்வளவு பேரும் விற்கிறதுக்கு கொண்டு வருவாங்க, வாங்குறதுக்கும் மக்கள் வருவாங்க. வாங்க பள்ளியான. Hello sir, அண்ணா வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படிப்பா அங்க பார்த்த மாதிரி இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. அப்படியா? உள்ள போயிட்டு வரேன். நல்ல கிடா,
கிடாயெல்லாம் வாங்கி கொடுத்தேன், அதனாலதான் சரி
நல்ல சனையா இருக்க, நல்ல சனையா இருக்க. அண்ணா வாங்க
கிடாயெல்லாம் வாங்கி கொடுத்தேன், அவளுக்கு தெரிஞ்சாலு.
அண்ணா வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆட்டி வியாபாரி மாறி வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? நல்ல கிடா ஒன்று வாங்கிட்டு போறாங்க. அண்ணா உங்க வீடியோ எல்லாம் சூப்பர், நன்றி நன்றி. ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ, வியாபாரத்துக்கா?
இல்லை,
வளர்ப்பு தான். என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
2 25 வருது.
25,000. மக்கள் என்ன சொல்றாங்கன்னே தெரியல, உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா ஒண்ணுமே தெரியல. Hi, good morning. மனோ எல்லாம் தேர்ந்தெடுத்து குட்டியை வச்சிருப்பாங்க. வெளியூர் வியாபாரிகள் வருவாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. சென்னையில இருந்து கூட வந்திருக்காங்க வெளியூர் வியாபாரிகள். சென்னை, சேலம், திருச்சி நிறைய பேர் வருவாங்க. இந்த குட்டிகள் மேல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வருவாங்க. இல்லைன்னா வெளியூர் வியாபாரிகளை கனெக்ட் பண்ணி வாங்குவாங்க.
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் ஏழியராகவே கலையுது. ஏன்னா உள்ளூர்ல சுத்தி சுத்தி மழை பெய்யறதுனால கலையுது. வெளியூர் குட்டிகள் கொண்டு வரல. ஏன்னா நனைஞ்சிட்டுனா கஷ்டமா போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு குட்டிகள் கொண்டு வரல. Please ask the contact number of the merchant. Merchant number வந்து வியாபாரிகள் நம்பர் வந்து நம்ம கேட்டு கொடுக்கறது இல்லை.
அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
சார் சார் வணக்கம் sir. Perumal sir, Perumal sir.
வாங்க வாங்க வாங்க. இது மாத்திட்டோம், ரெண்டு மாத்தியாச்சு. ரெண்டு பேரும் பார்ட்னரா பண்ணையை பெருசு கொடுத்துருக்கோம்.
Right right right. இந்த வாரேன், லைவ் முடிச்சிட்டு வரேன், உங்களை சந்திக்கிறேன், ஃபோன் பண்றேன்.
சரி,
கருப்பு கிடா, பக்ரீத்தை ஒட்டி நிறைய செம்மறி கிடாக்கள் வந்து வந்திருக்கு. விற்பனை எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு சிலர் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வாராங்க. ஆனா பக்ரீத்தை கணக்கு பண்ணியே வளர்த்தீங்கன்னா ரெண்டு பிரச்சனை இருக்கு. அதை கணக்கு பண்ணியே வளர்த்தீங்கன்னா விற்காம போயிடும். பக்ரீத்தை கணக்கு பண்ணி எந்த நேரத்துல ஒரு 500 1000 கையில கிடைக்கும், லாபம் கிடைக்கும், அந்த நேரத்துல போடுறது நல்லது அப்படிங்கிறாங்க. இதுல இல்ல, அதுல உள்ள அடக்கம் ஆள் இருக்காங்க. இனிய காலை பொழுது வணக்கம் Sri Srisha Eswaran. Okay sir. Merchant number கேட்கலாம், நம்ம யாரையும் ப்ரொமோட் பண்ண முடியாது. நான் ஒரு நம்பரை கேட்டு சொல்லுவேன். எல்லா வியாபாரிகளும் கொஞ்சம் காசு பார்க்கணும்னு நினைப்பாங்க. அது என்ன மனநிலையில இருக்கிறாங்க நம்ம சொல்ல முடியாது. சில பேர் நம்மகிட்டே நீங்க கொடுத்த நம்பர்ல ஏமாந்துட்டேன் சார் அப்படிம்பாங்க. அதனால பெரும்பாலும் நம்ம நம்பர் கொடுக்கறது இல்லை. நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதா போயிடும். சந்தை நிலவரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட்டிகள் குறைவாக தான் இருக்கு. கன்னியாடு, பாலாக்கன்னி, செங்கன்னி.
மூணு ஊட்டி ஆடா? 3 ஊட்டி ஆடு. தூத்துக்குடி மாணவன் அந்த போறான். நல்ல கிடாங்க, நல்ல கலர். காய் அடிச்சதா எப்படி? காய் அடிச்சதுதான், கோயிலுக்கு வாங்கிக்கலாம். சில வெளியூர்காரங்களுக்கு இந்த கிடாக்கள் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரினா குறும்பை வளர்ப்பு குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்கணும். ரொம்ப கீழ் குட்டியா வாங்கிட்டீங்கன்னா வளர்றது சங்கடப்படும். லாஸ் சின்ன சந்தை தான். சந்தை பார்க்கறதுக்கு சின்ன சந்தை தான். காய் அடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டா எப்படி?
தொந்தரவு பண்ணுவோம். எடுங்க, நான் சொல்லுவேன்.
Double okay sir, thanks for your kindness, thank you, good morning. ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களா? ஒரு குட்டி ஆடு, நல்ல இளம் குறால், ஒரு 10 வருஷத்துக்கு போட்டுக்கலாம் வீட்டில். நல்ல கலர் குட்டியா போட்டிருக்கு. அவ்வளோதாங்க. சிறிய லெவலில் நடக்கிற பிரைவேட் சந்தை தான். தொட்டி இங்கேயே வந்துட்டா இனிய காலை வணக்கம். அவ்வளோதான் சந்தை. 4 குட்டி.
ஒரு குட்டி 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கப்பா. அண்ணாங்க 16,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. அவ்வளவுதான் சந்தை. சிறிய லெவலில் நடக்கிற சந்தைனால லைவ் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் சந்தை.